பாரதிய ஜனதா மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷா சொல்கிறாருங்க, நாட்டின் ஒரே மொழியாக ஹிந்தி இருக்க வேண்டும். ஒரே மொழியாக ஹிந்தி இருந்தால் இந்தியாவை உலகம் அரங்கில் அடையாளப்படுத்த முடியும். அட மானங்கட்டவனே, ஏற்கனவே உலக அரங்கில் இந்தியா அறிமுகம் படுத்துருச்சு. என்னான்னு படுத்துருச்சு? ஒவ்வொரு நாட்டுக்காரன் சந்தி சிரிக்கிறான், சந்தி சிரிக்கிறான். வேணா கடவுளை வச்சு இது அரசியல் பண்ணுறான், இல்லைன்னா மதத்தை வச்சு அரசியல் பண்ணுறான், இல்லைன்னா இனத்தை வச்சு அரசியல் பண்ணுறான் அப்படின்னு பாரதிய ஜனதா பற்றி உலக நாடே சந்தி சிரித்து கொண்டு இருக்குது. நீ வந்து ஒரே நாடு ஒரே தேர்தல் நீயும் மோடி வந்து வைக்கலான்னு பார்க்குறீங்க, ராஜ வாழ்க்கை வாழலான்னு பார்க்குறீங்க. வெள்ளைக்காரன் எப்படி வரியை வசூல் பண்ணி சாப்பிட்டானோ அதே மாதிரி மோடிக்கும் அமித்ஷாவுக்கும் பிஜேபிக்கும் தெரிஞ்சது ஒன்றே ஒன்று தான், வரி வரி வரி. அட மானங்கட்டவனை வெள்ளைக்காரனே ஆண்டிருக்கலாம்டா, நீங்களாம் எதுக்குடா ஆட்சி ஆண்டு ஆண்டுட்டு இருக்கிறீங்க? எங்களுடைய வியர்வை சிந்தி நாங்கள் வரி பணத்தை கட்டுவோம், உங்களை சார்ந்த ஆளுங்களுக்கு நீங்கள் தொழில் கடன் என்று கொடுத்து அதை கடன் தள்ளுபடி செய்வீங்க. மானங்கட்டவன்களே, நீங்களாம் எதுக்குடா இந்த நாட்டில் நீங்களாம் வந்து அரசியல்வாதின்னு சொல்லிட்டு இருக்கிறது? கேவலமாக இருக்கு, கேவலமாக இருக்கு. ஒன்றா மதத்தை வச்சு அரசியல் செய்வான், இல்லைன்னா இனத்தை வச்சு, இல்லைன்னா கடவுளை வச்சு. இவங்களுக்கு இந்த மூணு தவிர வேற ஒன்றுமே தெரியாது. இது மாதிரி ஆட்களை தான் இந்த ஹிந்திக்காரன் நார்த் இந்தியக்காரன் தேர்ந்தெடுக்கிறான் மீண்டும் மீண்டும். பத்து வருஷமே ஒன்றுமே பிடுங்க முடியாத மோடி இன்னும் வந்து புடுங்க போறாருன்னு சொல்லிட்டு இப்போ ஆட்சி செஞ்சுட்டு இருக்காரு. மக்களுக்கு சாபக்கேடு இந்த நாட்டில். இந்த மோடி மக்களுக்கு சாபக்கேடு, இந்த பிஜேபி மக்களுக்கு சாபக்கேடுன்னு தான் சொல்ல முடியும். மக்களால் ஒரு பிஜேபினால மக்களுக்கு ஒரு பிரயோஜனம் இல்லை. அங்கே எங்கே பாலியல் வன்கொடுமை? ஆனால் பாலியல் வன்கொடுமை சட்டம் சந்தி சிரிக்கின்றது. சட்டம் அறுவரை அரை நிறுவனமாக பாரதிய ஜனதா கட்சி ஆட்சியில் இருக்குது. இதுவே இங்கே இந்தியாவிலே சந்தி சிரிக்குது. வெளிநாட்டில் போய் இரு நாட்டினுடைய போரை வந்து சமாதானப்படுத்த போறாராமா. நல்ல ராஜ வாழ்க்கை வாழ்ந்துட்ட மக்கள் வரி பணத்தில் நீ நீ ஒரே நாடு ஒரே தேர்தல் வைப்ப, ஒரே மொழி இந்தியாவில் முழுவதும் ஹிந்தி தான் பேசணும்னு சொல்லுவ. உன்னுடைய பருப்பு இங்கே வேகாது மோடி அமித்ஷா. இந்த தமிழ்நாட்டில் மெயினாக வேகாது. என்ன தெரியுமா? எங்கள் இனம், எங்கள் தமிழ் இனம், எங்கள் தமிழ் மொழி அற்புதமான மொழி. ஆயிரம் வருஷம் இல்லை, ஐயாயிரம் வருஷத்துக்கு முன்னாடி தோன்றிய எங்கள் மொழியை நாங்கள் விட்டு கொடுக்க மாட்டோம். ஓகேயா? நீங்கள் ராஜ வாழ்க்கை வாழலாம், மக்கள் வரி பணத்தில் சொகுசு வாழ்றீங்க. உங்களுக்கு.